சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் இயற்கையான முறையில் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவு வகைகளை பார்த்து வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது சொரக்கா சாறு. இதற்கு தேவையானது சொரக்கா, புதினா இலைகள், நெல்லிக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, வால் மிளகு, உப்பு. இதை எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு இஞ்சியை தோல் சீவி சின்ன சின்னதாக நறுக்கிட்டு, சொரக்காக்கு தோல் சீவணும்னு கிடையாது, அப்படியே வெட்டிக்கலாம். அதோடு புதினா இலைகளை நல்லா கழுவிட்டு நெல்லிக்காவையும் நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்கும். இது உடலுக்கு உடனடியாக புத்துணர்ச்சி கொடுப்பதோடு குளிர்ச்சியும் கொடுக்கின்றது. அருமையான ஒரு ஜூஸ் வகைதான் இன்று நாம் பார்ப்பது. மீண்டும் அடுத்த ஒரு உணவு வகையோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.